அப்பா, போன் வேற கீழே விழுந்துட்டேன். மிருகம் மாதிரி விரட்டுறான். ஐயோ, இப்ப மட்டும் இவன் கையில சிக்கிறவே கூடாது. கிஷோர், கிஷோர்! என்ன ஆனாலும் சரி, இவன் கையில மட்டும் இன்னைக்கு நம்ம சிக்கிட கூடாது. சாமர்த்தியமா தப்பிக்க வழியை பார்க்கணும். எங்க போவேன்? அம்மா, இது யாரு வீடு? என்ன இப்படி வெறி பிடிச்சு விரட்டுறான்? இப்ப மட்டும் இவன் கையில சிக்கிட கூடாது. அம்மா, ஆதிரா, ஐயோ, ஆதிரா மட்டும் அவன் பார்த்துட்டான், எல்லாம் முடிஞ்சது.
எங்க போய் தொலைஞ்சா? இங்க தானே வந்தா?
ஐயோ, எங்கேயோ வந்துட்டானே. இப்ப என்ன பண்ண? எங்க போக?
நிக்கியா இல்ல?
வேண்டாம், போயிரு, அதுதான் உனக்கு நல்லது.
நில்லு, நின்றே, அதான் உனக்கு நல்லது.
வேண்டாம் வேண்டாம், கிஷோருக்கு மட்டும் தெரிஞ்சதே.
அவனுக்கு தெரியதுக்கு முன்னாடி நீ என் காலுக்கு கீழே இருப்ப.
அடச்சீ!
செருப்ப கொண்டாடிச்ச.
அடிப்பேன்டா, இன்னும் அடிப்பேன்.
அப்படியா? வா, உன்கிட்ட அடி வாங்கறதுக்குதான் காத்திருக்கேன். வா வா, பக்கத்துல இருந்து அடி பாப்போம். ஏய் நெல்லு, அதுதான் உனக்கு நல்லது. ஓட வச்சுக்கிட்டு இருக்காத. நீ யா வந்து சரணடைஞ்சா சேதாரம் கம்மி, பாத்துக்க. நானா புடிச்ச இந்த விக்ரமோட கண்ணுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. இந்த விக்ரம் ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டா அடையாம விடவே மாட்டா. இப்பெல்லாம் ஆசை இல்ல, பேராசை. செருப்ப கொண்டு அடிச்சல்ல, ஓட்டமா புடிக்கிற, எங்க ஓடுறன்னு பாக்குற. நல்லாதான் இருக்கு. மானு ஓட, சிங்கம் விரட்ட, சூப்பரா இருக்குல்ல? நல்லா இருக்கு. தொட்டு பிடிச்சு விளையாடுறது எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஈஸியா கிடைச்சா நல்லா இருக்காது, இதுதான் நல்லா இருக்கு.
இப்ப எங்க ஓடுறேன்னு தெரியலையே. என்ன பண்ணாலும் சரி, இவன் கையில மட்டும் சிக்கிறவே கூடாது.
நீயா வந்துட்டனா நல்லது. நான் புடிச்சேன்னு வச்சுக்க.
உனக்கு அழிவு நெருங்கிடுடா.
அதுக்கு முன்னாடி உன்னை சாஷ்டாங்கமா என் கால விழ வைப்பண்டி.
அது நான் செத்தாலும் நடக்காது.
நடத்துவான் இந்த விக்ரமே.
போடா.
இதுக்கு தாண்டி உன்னை விடாம வரத்த தோணுது. ஆம்பளையே எழுத்து பேசுற.
சீ, ஒரு பொண்ணை ஈவரக்கம் இல்லாம விரட்டிட்டு இருக்க ஆம்பளையா? சீ. வேணாம் சொல்லிட்டேன், வேண்டாம்.
என்ன தொட்டு பிடிச்சா விளையாண்டுகிட்டு இருக்க? ஓட்டமா பிடிக்கிற ஓட்டம் எவ்வளவு தூரம் ஓட்டன்னு நானும் பாக்குறேன்.
இப்ப எங்க போவ? எப்படி தப்பிக்க? ஒண்ணும் தெரியலையே. போன் வேற இல்லையே. யாராவது காப்பாத்துங்க.
ஓடு, எவ்வளவு தூரம் ஓடுறேன்னு நானும் பாக்குறேன். இனி இந்த வீட்டை விட்டு நீ வெளியிலேயே போக முடியாது. நல்ல இடமா தான் பிடிச்சு ஓடி வந்திருக்க. எவ்வளவு சுத்தினாலும் இன்னைக்குள்ள என் கால் மாட்டுல இருந்து நீ வெளில தான் போற.
டேய், இது யார் வீடுடா? இது யார் வீடும் கிடையாது ஆதிராக்கா. இந்த வீடு இப்படியே தான் இருக்கும். இங்க யாருமே இல்ல. டேய், யாருமே இல்லாத வீட்டுக்கடை என்ன கூட்டு வந்தீங்க. வாங்க போயிருவோம். அத்தி, அந்த கோவக்கார மாமா வந்திருக்காங்க. நம்மள பிடிச்சாங்களோ அவ்வளவுதான், சீப்ல வச்சு கொண்டு போயிருவாங்க. நான் வரல. ஏய், நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட யாரும் கோபப்பட முடியாது. ஐயோ ஆதிராக்கா, உங்களுக்கு அந்த மாமா பத்தி தெரியாது. என்னடா தெரியாது? என்கிட்ட சண்டைக்கு வர சொல்லு பாப்போம். அவனுக்கு பயந்து இப்படி ஓடி ஒளியறீங்க. ஐயோ, இந்த ஆதிராக்காவுக்கு நாங்க எப்படி சொல்லி புரிய வைப்போம்னு தெரியலையே. ஆதிராக்கா, கிஷோர் அப்பாவே பயப்படுவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். உங்க கிஷோர் சித்தப்பா என்ன பயப்படல, நான் பயப்பட மாட்டேன். என்னைக்கு எங்க பேச்ச நீங்க கேட்டிருக்கீங்க? ஆதிரக்கா, உங்களுக்கு தெரியாது, அது ஒரு முரட்டு மாமா. வேண்டாம், வம்பு எதுக்கு? நாம இந்த வீட்டுக்கு ஓடி போனா நம்ம வீடு வந்துரும், போயிடலாம் வாங்க. இல்லடா, அவனா நானான்னு பார்க்கணும். மோதி பாப்போம். பச்சை பிள்ளை வட்டிட்டாலே தான் அவன் மேல என்னடா மனசு? ஐயோ ஆதிரக்கா, மனுஷனாத கொஞ்சமாவது இறக்கம் இருக்குமே. இந்த மாமாக்கு இறக்கமெல்லாம் இருக்காது. அப்படி ஒருத்தனா நான் பார்த்தே ஆகணுமே. ஆதிரக்கா வேண்டாம், வம்பு வேண்டாம். பாட்டி சொல்வாங்க, துஷ்டனை கண்டா தூர விலகணும்னு. அதுதான் நல்லது ஆதிரக்கா. டேய், இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் அவளை நான் பார்த்தே ஆகணும். அவ்வளவுதானே? இந்த வீட்டு மொட்டை மாடியில போய் ஏறி பார்த்தா இந்த ஊரே தெரியும். அதுல அந்த மாமாவும் தெரிவாங்க. வாங்க. பாத்திரம் பச்சை பிள்ளை வரட்டுற அவன் யாருன்னு நான் பாக்குறேன். சப்பா, சரி வாங்க. டேய், இந்த வீட்டு மொட்டை மாடியிலடா யாருன்னு? ஆமா. அத்தி, இங்க இருந்து பார்க்கலாமா? இங்க இருந்து பார்த்தா அந்த கோவக்கார மாமா தெரிய மாட்டாங்க. அது ஈஸியா ஒரு வழி இருக்கு, வாங்க கூட்டு போறோம். அப்ப இந்த ஊர்ல உங்களுக்கு தெரியாததே கிடையாது போலக்கு. வேற வேலை எங்களுக்கு, ஊரெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்போம்ல. கிஷோர்! டேய், அது தேன்மொழி சத்தம் இல்ல? ஆமா அக்கா, தேன்மொழி சத்தம் தான். ஒருவேளை நம்ம தேடுறாங்களோ? இருக்கும். தேன்மொழி, நாங்க இங்க தான் இருக்கோம். கிஷோர்! தேன்மொழி, தேன்மொழி, சித்தி, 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 தேன்மொழி சித்தி, சித்தி, தேன்மொழி சித்தி.
யாரது? ஓ, அன்னக்கிளி விட்டு வம்சம் தானே. வாங்க. ஐயோ, எல்லாரும் ஒன்னா சிக்குவீங்களா? சிக்குங்க சிக்குங்க, வாரேன், வந்துகிட்டே இருக்கேன்.
டேய், இங்க தானே சத்தம் கேட்டது. ஆமா ஆதிரக்கா. தேன்மொழி, தேன்மொழி. அக்கா, ஒருவேளை நம்மள விரட்டுன மாதிரி தேன்மொழி சித்திய விரட்டுறாங்களோ? ஏன்டா பயம் காட்டுற? பயம் காட்டல, அவன் உண்மையா தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். பாட்டி தான் சொன்னாங்கல்ல, இப்ப வெளியில எல்லாம் பிரச்சனை நடக்குன்னு. ஐயையோ, டேய், அப்ப நம்ம வந்து சிக்கி இருக்கோமா? அப்படிதான் நினைக்கேன் ஆதிரக்கா. அப்ப போச்சு, தெரியாத வீட்டுக்குள்ள நுழைய வேண்டான்னு யாராவது கேட்டீங்களா? தேன்மொழி, தேன்மொழி, எங்களை காப்பாத்து தேன்மொழி. ஐயோ ஆதிரக்கா, தேன்மொழி சித்தியே காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொன்னாங்க. சரிடா, அப்ப நம்ம வீட்டுக்கு ஓடி போய் எல்லாரையும் கூட்டிட்டு வருவோமா? ஐயோ ஆதிரக்கா, எப்படி முத வீட்டுக்கு போவ? வந்த வழியேதான். அதான் அந்த கோவக்கார மாமா நிக்காங்களே. நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு பயமா இருக்கு. ஆமா, எங்களுக்கு மட்டும் இங்க இருக்கணும்னு ரொம்ப ஆசை பாருங்க. நாங்களே கோவக்கார மாமாக்கு பயந்து ஆதிரக்கா இங்க வந்தோம். டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, வீட்டுக்கு போறேன்டா. ஐயோ ஆதிரக்கா, நீங்களே கத்தி காட்டி கொடுத்துருவிய போலங்க. டேய், வந்த வழியே வந்து ஓடிரலாம்டா. அப்படி வேணா செய்யலாம், வந்த வழியே ஓடிடுவோம் வாங்க. சரிடா, நீங்க கேட்டுக்கிட்ட போய் நில்லுங்க, நான் தேன்மொழி மட்டும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வந்துடுறேன். ஆதிரக்கா, உங்களுக்கு வழி தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க போய் கேட்டுக்கிட்ட போய் நில்லுங்க, நான் போய் தேன்மொழியை கூட்டிட்டு ஓடி வந்துடுறேன். சரி ஆதிரக்கா, யார் கண்ணையும் படாம போங்க போங்க. நீங்களும் பத்திரமா வந்துருங்கக்கா. சரி, இங்க போய் நில்லுங்க, நான் வாரேன். தேன்மொழி, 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 தேன்மொழி. அம்மா, ஆதிரா சத்தம் மாதிரி கேட்டுச்சு. ஆதிரா, ஆதிரா, ஆதிரா. ஐயோ, ஆதிரா எங்க நிக்கிறானே? ஆதிரா அவனுக்கு தெரியவே கூடாதுன்னு சொன்னாங்களே. ஐயோ, எதுக்கு சொன்னாங்கன்னு கூட தெரியாது. ஆனா இப்ப ஆதிரா உள்ள இருக்கறா. ஐயோ, ஆதிரா, நீ போயிரு, நீ போயிரு. ஆதிரா, நீ போயிரு, நீ போயிரு.
யார் அந்த ஆதிரா? யார் அந்த ஆதிரா?
தெரியாது.
சலே, யார் அந்த ஆதிரா? இப்போ உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன். அந்த ஆதிரா அங்க அனுப்பிட்டு நீ போனா.
ஆதிரா, இங்க வராத.
ஏய்.
நினைக்கிறது ஒரு நாள் நடக்காது.
சொல்லு, யார் அந்த ஆதிரா?
தெரியாது.
சொல்ல போறியா இல்ல?
தெரியாதே தெரியாதே தெரியாதே.
ஒன்னி யாராலையும் காப்பாத்த முடியாது. சுத்தி கேட்ட வச்சு அடிச்சுட்ட.
என்ன உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
குடும்பத்தை வந்து எவன் மீச வச்சவன் வந்து காப்பாத்துறான்னு பாப்போம். அத்தனை பேர் இருந்தானுங்கல்ல, எவன் வந்து உன் மானத்தை காப்பாத்துறான்னு பாப்போம்.
ஒரு பொண்ணுக்கு எப்பவும் வீட்டுல உள்ளவங்க தான் வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னா உலகமே இல்ல. கடவுளே, ஒரு பொண்ணுக்கு எப்ப பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். யார் மூலமாவே பாதுகாப்பு கொடுப்பாரு.
ஆனா இப்ப உனக்கு கொடுக்க மறந்துட்டாரு.
என்ன காப்பாத்ததுக்கு நிச்சயமா கடவுள் ஒருத்தர் அனுப்பி வைப்பாரு.
தேன்மொழி, தேன்மொழி, நான் வந்துட்டேன், பயப்படாத. எங்க இருக்க? இறங்கி பாத்திர வண்டிதான். ஆதிரா, ஆதிரா.
அத்தை, போன பிள்ளைங்களை இன்னும் காணோம் அத்தை. அத்தை, இவங்க வேற யாரையுமே காணோம். எனக்கு பயமா இருக்குதே.
அப்படின்னா நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுது. ஆதிராக்கு ஏதோ பிரச்சனை.
அத்தை, இங்க இருக்க அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு வர கதை இவ்வளவு நேரம் பயமா இருக்கு அத்தை.
அண்ணாச்சி கடைக்கு போனாலா?
அத்தை, மூணு பிள்ளைகளையும் காணோம் அத்தை. பயமா இருக்கு அத்தை.
ஓ, 3 பேரும் சேர்ந்து போயிருக்காங்களா? அப்படின்னா இடையில தான் என்னமோ நடந்திருக்கு. அண்ணாச்சி கடைக்கு போற ரோடு இது. இதுல இருந்து நேரா போனா அன்னக்கிளி அம்மா வீடு. இந்த சைடு போனா பெரிய பெரிய வீடுலாம் இருக்கும். இந்த சைடு போனா அன்னக்கிளி அம்மா தோட்டம். தோட்டத்துக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கணுமே. சோ தோட்டத்துல இல்ல. ரெண்டு ஆப்ஷன். இந்த சைடு இருக்க பெரிய பெரிய வீடுகள்ல இருக்கணும். ஏதாவது ஆபத்து நடந்திருக்கணும். ஏதாவது கவனிப்பையில இருக்கானுங்களா? சரி, எதுக்கும் இந்த சைடே பாப்போம். இந்த சைடு தான் போயிருக்கணும். இங்க தானே அந்த பெரிய பெரிய பங்களாலாம் இருக்கும். இந்த லேனுக்கே போவோம். இதான் கரெக்டா இருக்கும். இனியும் ஓடணும்னு நினைச்ச
என் மூச்சு காத்து கூட உன் மேல படாது.
போட்டுட்டா போச்சுதே. <laughs> என்ன தொட்டு புடிச்சா விளையாண்டுகிட்டு இருக்க? போ போ, எங்க சுத்தினாலும் இங்க தானே வரணும். இதுலயே இருக்கேன், போய் சுத்திட்டு வா. இதை தாண்டி நீ எங்கேயும் போக முடியாது. சொல்லு விக்கி. பொண்ணு தர. சொல்லு விக்கி. ஆதிரா, ஆனந்தி, தேன்மொழி 3 பேரும் கடைக்கு வந்தாங்களாம். இப்ப அவங்க 2 பேரும் காணோம். தனியா இருக்க, வீட்டுக்கு போக முடியலன்னு பயந்து அழுதுட்டு இருக்கா. இப்போ ஆனந்தி போன் அடிச்சா? இப்பதான் வீட்டுக்கு போன் அடிச்சா யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. மதன் சார் எல்லாருக்கும் போன் அடிச்சேன், எல்லா நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது. கிஷோருக்கு அடிச்சேன், அவனுக்கு என்கேஜ் வருது. அதான் எனக்கு வேற வழி தெரியல. ப்ளீஸ் அது என்ன யாரும் கொஞ்சம் பாரு. அவ ரொம்ப அழுதுட்டு நிக்கா ரோட்ல நின்னு. அவ போன் நம்பர்ல இருந்து அடிச்சாலா வேற நம்பரா? இல்ல, இது வேற நம்பர் தான். அந்த நம்பருக்கு திரும்ப அடிச்சியா? எடுக்கவே மாட்டேங்கிறாங்களே. அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறாங்க. போன் அடிச்சு எவ்வளவு நேரம் இருக்கும்? இப்போ கரெக்டா 7 நிமிஷம் ஆகுது. 7 நிமிஷம் அப்படின்னா சரி, எந்த இடத்துல இருந்து போன் பண்ணா சொன்னா? அதே ரோடு தான், அண்ணாச்சி கடை முன்னாடி தான். அண்ணாச்சி கடை 7.
ஆ சரி, வேற ஏதாவது பக்கத்துல சத்தம் எதுவும் கேட்டுச்சா? ஆமா, ஏதோ ஆம்பளைங்க குரல் தான் கேட்டுது. ஆ, ஒரு வயசான ஒரு குரலும் கேட்டுது. வயசானவரு கடை அப்போ பேசுனது என்னாச்சு? அப்புறம் வேற ஏதாவது குரல் கேட்டுச்சா? ஆ, ஏதோ அன்னைக்கிளியம்மா வளர்ப்பு பிள்ளைங்க அப்படின்லாம் கேட்டுது. அப்பா டேய் விக்கி, அதே விக்ரம் அனுப்புற ஆளுடா. ஏய், என்ன சொல்லிட்டு இருக்க? சரி, 7 நிமிஷம் தானே கரெக்டா? ஆமா, அவ காதுல வச்சுக்கிட்டே தான் இருந்தா போன. வச்சு 7 நிமிஷம் தானே ஆகுது. இன்னும் கரெக்டா 7 நிமிஷத்துல உனக்கு நான் கால் பண்றேன். ஓகே பண்ணிட்டேன். நீ டென்ஷன் எடுக்காம இரு, என்ன 7 நிமிஷத்துல கால் வரும். நீ கலா இறங்கிட்டல, தரவென்ன? நீ ஸ்பாட்ல தான் நிக்கிறியா? நான் வந்து 10 நிமிஷம் ஆயிட்டு, இன்னும் 7 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிட்டு கால் பண்றேன். Thanks பொண்ணுத்துற. ஆ பொண்ணுத்துற. ஆ சொல்லு. அப்ப நீயும் சந்தேகத்துல வந்திருக்க அப்படிதானே? கடையில இருந்து வந்த உடனே எல்லா வீட்டையும் பார்த்தேன். எல்லா வீட்டு கேட்டும் பூட்டி இருந்தது, இந்த ஒரு வீட்டை தவிர. அப்படின்னா கேட்டை திறந்துட்டு உள்ள போயிருக்காங்க. இந்த வீட்டுக்காரங்க உள்ள போயிருந்தா கேட்டை பூட்டிட்டு போயிருக்கணும். சோ கேட்டை பூட்டாம போயிருக்கு. அப்போ ஓடி யாரோ போயிருக்கு. அப்போ இங்கதான் என்னமோ இருக்குது, பாப்போம். என் கணிப்புப்படி நம்ம வீட்டு பிள்ளைங்க இங்கதான் இருக்கணும்.
டேய் சீக்கிரம் வீட்ல போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவோம் வாங்கடா. டேய் பொண்ணு தர மாமா கூட்டிட்டு வருமாடா. பொண்ணு தர மாமா கூட்டிட்டு வர போறியா? அவங்க எங்க இருக்காங்க? எனக்கு தெரியும்டா. என்னடா சொல்ற? எனக்கு தெரியும்டா, பொண்ணு தர மாமா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். பொண்ணு தர மாமாக்கு பயங்காட்டவே தெரியல. என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்க? அப்ப சீக்கிரம் வாடா. பயமே வேணாம்டா, பக்கத்துல தான் தாத்தா வீடு இருக்கு, வாங்க. இவ என்ன சொல்லுதா? டேய் வர போறியா இல்லையா? வந்துட்டேன் வந்துட்டேன். எப்படியாவது ஆதிராவை காப்பாத்தணும். ஐயோ தேன்மொழி பாவம், அந்த கோவக்காரனுக்கு பயந்து இப்படி ஓடி ஒளிறாளே. இரு தேன்மொழி, உன்னை நான் காப்பாத்துறேன். ஆதிரா அவன் கையில சிக்காம இருக்கணும்னா நான் அவன் கையில சிக்கணும். அப்படின்னா அவன் ஆதிராவை விடுவான். ஆதிரா மட்டும் அவன் கையில சிக்க கூடாது, சிக்கவே கூடாது. இப்பவே நான் அவன் கிட்ட போறேன். தேன்மொழி, தேன்மொழி,
ஆதிரா,
தேன்மொழி, தேன்மொழி,
அப்பா ஆதிரா பத்திரமா இருக்கா? அப்படின்னா இந்த பொண்ணுங்க
வாடா, நான் இங்கதான் நிக்கிறேன். ஆதிராவை விட்டு.
இந்த திசையில தானே சவுண்ட் கேட்டுது. இப்ப நம்ம சத்தம் போட்டு கூப்பிட்டா வரட்டிட்டு வர்றது யாருன்னு தெரியல, அவன் உஷாராயிருவானே. இந்த திசையில தான் கரெக்டா கேட்டுது. அப்போ இந்த இடத்துக்குள்ளதான் ஆதிரா நிக்கிறா. ஆதிரா தேன்மொழியை இந்த இடத்துல இருந்து கூப்பிட்டு இருந்தா அப்போ அதுக்கு எதிர் திசையில தான் தேன்மொழி இருக்கணும். அப்போ ஆதிரா லெப்ட்னா ரைட் சைட்ல தான் தேன்மொழி நிக்கணும். ஆனா நான் அங்கேருந்து தானே வந்தேன், அங்க இல்லையே. ஒருவேளை நான் சரியா கவனிக்கலையா? ஆதிரா இங்க இருந்தா கூப்பிட்டா, அப்ப இந்த சைடு தான் தேன்மொழி நிக்கணும். சரி, இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க, அந்த பொண்ணு எங்க? ஆனந்த் எங்க?